சார்பாக மூன்றாவது புத்தக மறுவெளியீட்டு நிகழ்வானது தொடங்குகிறது. தமிழம் பதிப்பகத்தின் சார்பாக கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்கின்ற புத்தகம், வரலாற்று பேராசிரியர் சி கோவிந்தராசனார் அவர்கள் எழுதிய புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இந்த புத்தகம் வந்தது. இந்த புத்தகத்தில் பல உண்மைகள் பேசப்பட்டதுனால அந்த புத்தகமானது மறுபதிப்பு செய்யாமலே இருந்தது. நமக்கு வந்து அந்த புத்தகத்தை வந்து மறுபதிப்பு செய்யணும் அப்படிங்கிற நெடுநாள் கனவு. அது குறிப்பாக இந்த புத்தகத்தை வந்து யார் கையால் வெளியிடணும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா, வரலாற்றில் கண்ணகி என்கின்ற ஒரு பரபரப்பான புத்தகத்தை உண்மையான வரலாற்று பதிவுகளோடு எழுதின மன்னர் மன்னன் அவர்களை இந்த வெளியீட்டுக்கு நம்ம அழைச்சோம். அது அது முக்கிய காரணம். சமீப காலமாக நிறைய வரலாற்று தரவுகளோடு நிறுவுகிறதுல சகோதரர் மன்னர் மன்னனுக்கு வந்து மிகப்பெரிய இடம் உண்டு. அதன் அடிப்படையில் இந்த புத்தகத்தை அவர் மறு வெளியீடு செய்கிறது மிகச் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல் எங்களை வழிநடத்தி செல்கின்ற மணி செந்தில் அவர்கள் முதல் பிரதி, இந்த புத்தகத்தினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொள்ளவும், அதே போல் எங்களுக்கு நாங்கள் நாங்கள் வந்து தொய்வானாலும் உயர்த்தி விடுறதுக்கும், நாங்கள் எப்படி இருந்தாலும் அடித்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு எங்கள் எங்களை கூடவே இருக்கிற எங்கள் மதிப்புரிய அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா இரண்டாவது பிரதியையும், நாங்கள் எங்களுக்கு இடி விழுந்தால் கூட அதை வாங்க தலை சமாளிப்போம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகுந்த பக்குவத்தோடு எங்களை வழிநடத்துகின்ற சரவணன் தங்கப்பா மூன்றாவது பிரதி பிரதியையும் பெற்றுக்கொள்வார்.
கிள்ளி விடுறதுக்கும்
இப்பொழுது சகோதரர் மன்னர் மன்னன் அந்த புத்தகத்தை வெளியிடுவார். இரண்டாவது அண்ணன் நீங்கள் வாங்க, எல்லாருக்கும் இன்னொரு புத்தகத்தை
அறிவிப்பு.
வேற யாரு மூன்றாவது பிரதி நீங்களும் கையில் வச்சுக்கோங்க. அண்ணன் வாங்க,
ஒரு புத்தகம்
எல்லாருக்கும் கையில் வச்சுக்கோங்க.
நன்றி.
நீங்கள் நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட அண்ணன் மணி செந்தில் அவர்கள் நூல் குறித்து பேசுவார்.
தமிழம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்ற கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்கின்ற இந்த மாபெரும் புத்தகத்தை எழுதி அமரா புகழ் பெற்றிருக்கின்ற ஐயா சி கோவிந்தராசனார் அவர்களுக்கு எனது புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். அன்பு உறவுகளே, மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த புத்தகம் வெளிவருகிறது. தமிழர் வரலாற்றை இப்போது ஆய்வு செய்து ஒவ்வொரு பகுதிகளாக நாம் வெளியிட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த முக்கியமான பணிக்கு எதிராக பல்வேறு கூச்சல்கள் கேட்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக எங்களது ஆருயிர் சகோதரர் மன்னர் மன்னன் அவர்கள் தொடர்ந்து தமிழிய ஆய்வு கட்டுரைகளில் தனது முத்திரையை பதித்து இதுவரை பேசப்படாத பல விஷயங்களை பேசி தமிழர் வரலாற்றை அவர் மீளாய்வு செய்து பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதிலே இந்த புத்தகத்தை அவர் வெளி வெளியிடுவது என்பது மிக மிக பொருத்தமான ஒரு செயலாக நான் கருதுகிறேன். இந்த வெளியீட்டிற்கு ஏற்பாடு செய்த தமிழம் பதிப்பகம் நிறுவனர் தம்பி முனைவர் செந்தில்நாதன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்கின்ற இந்த புத்தகம் கண்ணகி என்கின்ற அந்த சிலப்பதி சிலப்பதிகார அந்த காப்பியத்தின் கதாநாயகியாக இருந்தவர் உண்மையிலேயே இப்படி ஒரு பெண் இருந்திருக்கிறாரா? அவர் உண்மையிலேயே புகார் நகரத்திலிருந்து கிளம்பி அவர் மதுரை வழியாக அவர் மறைந்த இடம் வரை அந்த பயணம் சென் சென்றிருக்கிறாரா என்பதை குறித்து எல்லாம் ஒரு விரிவான ஒரு ஆய்வு நூலாக அந்த காலத்து கலை, பண்பாட்டு, பொருளியல் போன்ற அனைத்து காரணங்களையும் ஆய்வு செய்த ஒரு நூலாக இந்த நூல் விளங்குகிறது. நீண்ட நாட்களாக இந்த புத்தகத்தை பலரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போது தமிழம் பதிப்பகத்தின் வெளியீடாக வந்திருப்பது என்பது தமிழ்கூறும் நல்லுலகிற்கு தமிழம் பதிப்பகம் வழங்கியிருக்கிற கொடை என்று சொல்லி இந்த நூலை வெளியிட்டிருக்கிற தமிழம் பதிப்பகத்தாருக்கும் உடன் இருக்கிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நூலினுடைய இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொண்ட எங்கள் அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள் ஒரு சில வரிகள்.
வணக்கம். ஆம், தமிழம் பதிப்பகம் வரலாற்றை மீட்டெடுக்கும் வகையில் கண்ணகியார் அடிச்சுவட்டில் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை மறுவெளியீடு செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பொதுவாகவே தமிழர்களுடைய வரலாறை தமிழர்கள் எழுதுவதற்கு முன்னதாகவே தமிழர்கள் அல்லாதவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக ஆ, தேடி தேடி அதை கண்டுபிடிச்சு அவங்க எழுதுவாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து நாம் வந்து மறு பரிசீலனை செய்து அதை எல்லாத்தையுமே ஆய்வு செய்து அவர்கள் செய்த திருட்டுத்தனத்தை எல்லாம் கண்டுபிடித்து நாம் வந்த உண்மையான வரலாற்றை எழுத வேண்டிய தேவை தமிழர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த பத இந்த புத்தக வெளியீடு மிக முக்கியமான ஒரு வெளியீடாக நான் பார்க்குறேன். அதோட தம்பி மன்னர் மன்னன் ஆ, அவர் வந்து இப்போ ஒரு முக்கியமாக இந்த புத்தகத்தை வெளியிடுறதுல அவருடைய பங்கு வந்து தேர்வு பண்ணது ஒரு முக்கியமான விஷயம். அவர் எந்த புத்தக வெளியீட்லையா இல்லை அவருக்கு ஏதாவது விருது கொடுக்குறாங்கன்னா உடனே அந்த ஆட்களை வந்து அப்புறப்படுத்துகிற மாதிரியான சூழல்கள்லாம் நடக்கிற நிலையில் நாம் மன்னர் மன்னனை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தமிழர்களுக்கு மிக முக்கியமாக தமிழர்களுக்கு வரலாற்று சார்ந்த அல்லது கருத்தியல் சார்ந்த ம மொழி சார்ந்த ஆய்வுகள் கொண்ட ஒரு குழுவினர் அவசியப்பட வேண்டிய ஒரு ரொம்ப தேவை இருக்குது. ஏன்னா நம்மளுடைய வரலாறை எல்லாம் வந்து வேற எவனோ எழுதிக்கிட்டு இருக்கான். அவன் எழுதுறவன் எல்லாம் திருட்டுத்தனமாக எழுதுறான். அப்போ நம்ம வரலாறை நாம் சரியாக எழுதுறதுக்கு நம்ம தரப்பில் ஆட்கள் இல்லை. அந்த ஆட்களை உருவாக்க வேண்டிய அவசியம் மிக முக்கியமான அவசியமாக இருக்குது. தமிழம் பதிப்பகம் போன்றவர்கள் அல்லது நாம் தமிழருடைய வரவுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழர்கள் வந்து கருத்தியல் யுத்தத்தில், இந்த ஆய்வு த தளத்தில், மொழி சார்ந்த ஆய்வில், கல்வெட்டுத்துறை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கான ஆட்களை நாம் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா நம்ம என்னைக்கு திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோமோ அன்னைக்கே வந்து அவர்கள் வந்து திராவிடத்தால் எழுந்தோம்னு சொல்ல வேண்டிய நெருக்குதலுக்கு உள்ளானார்கள். நாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தப்போ அவர்கள் இல்லை இல்லை திராவிடம் திராவிடம் என்று கதற வேண்டிய சூழலுக்கு வந்தார்கள். நாம் திராவிடர்கள் அல்ல, அவ்வளோதான். அவன் கே ஏர் யார் தமிழர்கள்ங்கிற கேள்வியை அவங்க கேட்க வேண்டிய சூழல் உருவானது இருக்கு இல்லையா? உண்மையிலே அது தமிழர்கள் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என்னைக்கு அவன் யார் தமிழர்கள் அப்படின்னு, யாரெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கேட்க வேண்டிய நிர்பந்தம் உருவாச்சோ அன்னைக்கே தமிழர் தமிழ் இனம் வந்து விழித்து கொண்டது, தமிழ் தேசியம் வந்து களத்திற்கு வந்து விட்டது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிக்கான சாட்சி. இந்த மாதிரியான புத்தகங்கள், பல்வேறு புத்தகங்கள் வரணும். மீண்டும் தமிழர்களுடைய வரலாறு மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த இந்த பணி ஒரு முக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த புத்தகத்தை வெளியிட சம்மதித்த வரலாற்று ஆய்வாளர் தோழர் மன்னர் மன்னன் அவர்கள் இந்த நூல் குறித்து பேசுவார். இதை பிடிச்சிக்கோங்க.
கண்ணகியார் அடிச்சுவட்டில்ங்கிற இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா தமிழக வரலாற்றுக்கு ஒரு மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்று. ஏன்னா ஒரு பக்கம் வடக்கே இருப்பவர்களுடைய கற்பனை கதைகள் எல்லாம் வரலாறாக மாறிக்கொண்டிருக்கின்றன, இன்னொரு பக்கம் தெற்கே இருப்பவர்களுடைய வரலாறு எல்லாம் கற்பனை கதைகளாக மாற்றப்படுகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரியர்களாக இருக்கட்டும், திராவிடர்களாக இருக்கட்டும், கண்ணகின்றவங்க கற்பனை கதாபாத்திரம், சிலப்பதிகாரன்றது நடக்கவே இல்லை, இமயமலையில் கல்லே இல்லைன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா ஒரு மிக பழமையான ஒரு வரலாற்று சான்று. இந்த கண்ணகியாரினுடைய இந்த வரலாறு அல்லது சம்பவம் அல்லது நிகழ்வு நடந்த காலகட்டத்தில் வந்துட்டு இங்கே வந்துட்டு தமிழை தவிர வேறு எந்த மொழியும் வந்துட்டு பேசப்படலை. திராவிட மொழிகள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய எந்த மொழியும் இல்லாத காலகட்டத்தில் நடந்த ஒரு கதை. அந்த கதை தான் பின்னாடி ஆவணப்படுத்தப்படுகிறது. அந்த கதை தொடர்பான அனைத்து இடங்களும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அது எல்லாத்தையும் மண்ணு போட்டு மூடிட்டு அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய வேலையில் எல்லாரும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதன் காரணமாகத்தான் இந்த நூல் வந்து மறுபதிப்பு வரலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த நூல், பதினேழு ஆண்டுகளாக ஒரு மனிதர் வந்து ஆய்வு செய்து உருவாக்கிய ஒரு நூல் இது தமிழில். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் மட்டும் வந்து தனித்த ஒரு ஆய்வறிஞர் கிடையாது. அவருடைய மகன் சி கோ தெய்வநாயகம் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து மிகச்சிறந்த தமிழறிஞர், மிகச்சிறந்த ஆய்வறிஞர். ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டில் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வச்சு நான் அவரை ஒரு தடவை பேட்டி எடுத்தேன். அவருக்கு நினைவு இருக்குமா என்னன்னு தெரியல. அவர் வந்துட்டு அந்த கண்கள் விரி அந்த சோழர் வரலாறை பேசினது வந்து அப்படியே எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பசுமை வராமல் இருக்குது. என்னன்னா ஒரு மாற்று மொழியை சேர்ந்தவங்க வந்து நம்ம மொழியை பேசிடலாம், ஆனால் அந்த உணர்ச்சி வந்து அவங்களுக்கு வராது. இப்போ மாற்று மொழியை சேர்ந்தவர்கள் வந்து தமிழர்கள் வந்துட்டு ஈழத்தில் கொல்லப்படுகிறார்கள்ன்றப்ப எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் தமிழ் மொழியினுடைய பெருமையை பற்றி பேசுகிறப்ப இருப்பாங்க. சில சமயம் கோபம் அடைகிறதுக்கும் துக்கம் அடைகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. தமிழர்கள் தமிழினுடைய பெருமையை சொல்கிறப்ப எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார்கள்ங்கிறத நான் அவர் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இவருடைய திருமகனார். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய முதல் நபராக ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார். பதினேழு ஆண்டு காலம் வந்துட்டு சொந்த காசில் உழைத்து, ஏன்னா இதை நம்ம பதிவு பண்ணணும், தமிழ்நாட்டில் வந்துட்டு வரலாற்று ஆய்வு நிறையா பேர் வர்றதே அரசாங்க காசில் உட்காந்து நல்லா சம்பளம் வாங்கணுன்றதுக்காக தான். எந்த ஆய்வையும் வெளியிடாமல் ஒரு கட்டுரை கூட பிரசுரிக்காமல் ஒவ்வொரு மாதம் அறுபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் தமிழக அரசினுடைய அந்த தொல்லியல் துறை உள்ளிட்ட துறைகள் வந்து இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் மாறாக சொந்த காசை செலவு பண்ணி பதினேழு ஆண்டுகள் அலைந்து ஒரு நபர் வந்து இந்த வரலாற்றை கண்டறிந்தார். கண்ணகியினுடைய சிலை இதுவாகத்தான் இருக்கும் என்று ஒரு சிலையை காட்டினார். அந்த சிலையினுடைய கல் வகையை ஆய்வு செய்து அந்த வகைக்கல் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, வட இந்தியாவில் தான் இருக்குன்னு நிரூபித்து காமித்தார். அந்த கல்லை அவர் வந்து கொடுக்கக்கூடாத ஒரு நபரிடம் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அது எங்கே போச்சுன்னே தெரியலை. அதெல்லாம் வந்து தமிழக மக்களுக்கு வந்துட்டு கே தெரியறதுக்கான ஒரு ஆவணமாக இந்த நூல் வந்து இருக்கும். எந்த நபரினுடைய கட்சியினுடைய ஆட்சி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்த கண்ணகி சிலையை வந்துட்டு காணாமல் போகிறதுக்கு காரணமாக இருந்ததோ அதே ஆட்சி காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் இருந்த பல்லாயிரம் சிலைகள் காணாமல் போயிருக்கின்றன, பல்லாயிரம் ஓலைச்சுவடிகள் காணாமல் போயிருக்கின்றன, பல்லாயிரம் செப்பேடுகள் காணாமல் போயிருக்கின்றன, பல்லாயிரம் கல்வெட்டுப்படிகள் காணாமல் போயிருக்கின்றன. ஆனால் இதெல்லாம் தெரியாத ஒரு மக்களாக தமிழக மக்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விழிப்புக்கான முதலாவது ஆயுதம் என்று இந்த நூலை நம்ம பார்க்கலாம். இந்த நூலை நான் வந்து வெளியிடுறதுனால இந்த நூலுக்கு வந்து எவ்வகையிலையும் பெருமை ஏற்பட போகிறதில்ல. இந்த நூலை வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை வந்து அனைவரும் வாங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
கண்ணகியார் அடிச்சுவட்டில் இந்த வெளியீட்டு நிகழ்வில் க வந்து கலந்து கொண்ட கலந்து கொண்டு நூலினை வெளியிட்ட வரலாற்று ஆய்வாளர் தோழர் மன்னன் மன்னன் அவர்களுக்கும், நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட எங்களின் மூத்தவர் வழக்கறிஞர் மணிசெந்தில் அவர்களுக்கும், இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொண்ட எங்களின் மூத்தவர் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுக்கும், மூன்றாவது பிரதியை பெற்றுக்கொண்ட தோழர் சரவணன் தங்கப்பா அவர்களுக்கும், என்னோடு எப்போதும் உடன் இருக்கின்ற அண்ணன் பாக்யா அவர்களுக்கும், தம்பி இடும்பவனம் கார்த்திக் உள்ளிட்ட அனைவருக்கும் தமிழம் பதிப்பகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.